இந்த காலத்துல நமக்கு தெரிஞ்சவங்க நம்ம எதிரில் பார்க்கும்போது கண்டுக்காம போற காலம். ஆனா என்னை யாருன்னே தெரியாம என் மேல லவ் அண்ட் சப்போர்ட் வச்சதுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. நான் சொந்த வீட்டுல பால் காய்ச்சிட்டேன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க, கங்க்ராச்சுலேஷன் சொல்லியிருந்தீங்க. ஸோ சாரிங்க, ரிப்ளை பண்ண முடியலன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. ஷிஃப்ட் பண்ற வேலை நிறைய இருந்துச்சுங்க. ஸோ இன்னும் கூடிய சீக்கிரத்துல எல்லாருக்குமே நான் ரிப்ளை பண்றேன். ஒரு பெரிய ஹால் இருக்குங்க. இப்போ இங்கிருந்து போறது எங்க அம்மா தான். ஸோ எங்க அம்மா, எங்க அத்தை, எங்க ஆயா, ஸோ எல்லாருமே வந்து எங்களுக்காக ஹெல்ப் பண்றதுக்காக வீட்டுக்கு வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு இருக்காங்க. தம்பி பாப்பாலாம் வந்தாச்சு. கொஞ்சம் பெரிய வீடா இருந்தா தானே அவங்க சுத்தி விளையாடுறதுக்கு நல்லா இருக்கும். ஸோ அதனாலே சொந்த வீட்டுக்கு போகணும் நிறைய முயற்சி பண்ணிட்டு இருந்தோம். ஸோ இப்போதான் எங்களுக்கு வந்து நேரம் வந்திருக்குங்க. பாப்பா பிறந்து பாப்பா பிறந்த ராசியில மட்டும்தான் நாங்கள் சொந்த வீட்டுக்கு வந்தோம். எங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஹாலு, ரெண்டு பெட்ரூமு, ஒரு கிச்சனுங்க. ஒரு பெட்ரூம்ல அட்டாச் பாத்ரூமோட வந்துருங்க. தம்பி பாருங்க செம்ம ஹாப்பி ஆயிட்டாரு. அம்மா கிண்டி வீட்டுக்கு எப்போ போலாம் போலான்னு கேட்டுக்கிட்டே இருந்தான். ஸோ பாப்பாவும் பார்த்தீங்கன்னா புது வீடுனால சிடிச்சிடுன்னு அப்பப்போ அழுதுட்டு தான் இருக்காங்க. ஆனால் போக போக சரியாயிடும்.